வணக்கம் நேயர்களே. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா பஞ்சபூத மருத்துவம். பஞ்சபூதம் அப்படின்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியும். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த பஞ்சபூத சக்தியை பற்றி பெரியோர்கள், சித்தர்கள் மிகப்பெரிய ஒரு வரலாறை கொடுத்துருக்குறாங்க. பஞ்சபூத சக்தி தான் இறைவன் அப்படின்னு சொல்லி, பஞ்சபூதம் தான் தெய்வங்கள், பஞ்சபூதம் தான் நம்மளை இயக்குது, பஞ்சபூத சக்தி தான் இந்த பூமியினுடைய ஆதாரம் அப்படின்னு சொல்லி நிறைய முனிவர்கள், சித்தர்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய ஓலைச்சுவடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூத சக்தியை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கிறது. பஞ்சபூதம்னாலே 5 சக்திகள். அந்த ஒவ்வொன்றுக்கும் மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தி எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது நம்ம இன்றைக்கும் அறிஞ்சிக்கிட்டுருக்கோம். நல்லா புரிஞ்சு நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கோம். இயற்கை அப்படிங்கிறது பஞ்சபூதம். பஞ்சபூதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி. அதாவது மனிதனை இயக்க வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான, மனிதனுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய இனியொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அந்த பஞ்சபூத சக்தி அப்படிங்கிறது தான். நம்ம அந்த பஞ்சபூதத்தில் எதை ஒன்றை இழந்தாலும் நம்ம உயிரோட வாழ முடியாது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. நீர் எடுத்துக்க முடியலனாலும், காற்றை சுவாசிக்க முடியலனாலோ, இல்லை இந்த வெளிச்சங்களை பார்க்க முடியலனாலோ, எதை ஒன்று இழந்தாலும் மனிதனுடைய வாழ்க்கை மிக கடினம், இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறது. சரி, இந்த பஞ்சபூத மருத்துவம் அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்குறீங்க. பஞ்சபூதம் மருத்துவம், இப்போ ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. மனிதர்களுக்கு உடலில் ஏதாவது ஒரு சிக்கு வந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு சிக்கு அவங்களுக்கு நோய் நிச்சயமாக காலமாக ஆக ஒரு 40 வயதுக்கு மேலே நிச்சயமாக ஏதாவது ஒன்று தாக்கக்கூடும். இன்றைக்கு இருக்கிற ஒரு உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே மனிதனுடைய உடலை பாதிக்கக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு இருக்கிறது.
அப்படி பார்க்கும் பொழுது இன்றைக்கு இந்த பஞ்சபூத மருத்துவம் அப்படின்னா என்னங்கன்னு நம்ம சொல்கிறோன்னா, இப்போது உடம்புக்கு முடியலன்னா மருத்துவரிடம் போகிறோம், மருந்துகள் கொடுக்குறாங்க, அதை வாங்கி சாப்பிட்றோம், காலம் முழுவதும் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். ஒன்றை விட்டு ஒன்று இதுக்கு அதுக்கு இதுக்கு அதுக்குன்னு மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மருந்து மாத்திரைகள் எல்லாம் எடுத்துக்கிறத விட பஞ்சபூதங்களையும் முதலில் நீங்கள் கையாளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சபூத சக்தியை முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ளே ஈர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நம்ம உடலில் முதல்ல எந்த ஒரு சிக்கு வந்தாலும், ஏதாவது ஒரு காய்ச்சலோ சளியோ என்ன எது வந்தாலும் அது ஒரு அறிகுறியாக தென்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது, அப்படி ஆரம்பிக்கும் பொழுதே நீங்கள் இந்த பஞ்சபூதங்களை வசியம் செய்து பஞ்சபூத சக்தியை ஈர்த்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பஞ்சபூத முத்திரை உங்களுக்கு தெரியும். பஞ்சபூத முத்திரை இரண்டு கையிலையும் அப்படி வச்சு பஞ்சபூத முத்திரை வச்சு ஓம் நமசிவாய மந்திரத்தை நம்ம சொல்லுவோம். இது பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி பஞ்சபூத முத்திரையோடு பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் பொழுது இந்த பஞ்சபூதங்களும் நம்மளுக்கு வசியமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இயற்கை. இது நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க, நானும் உணர்ந்திருக்கேன், இப்போவும் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். பஞ்சபூத சக்திங்கிறது மிகப்பெரிய சக்தி. அது வேற ஒரு லைன், அதை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த மருத்துவத்தை மட்டும் பார்க்கலாம். அதாவது பஞ்சபூத மருத்துவம் அப்படிங்கிறது நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு பஞ்சபூதம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நுரையீரல் அப்படின்னா காற்று, காற்று சம்மந்தப்பட்டது. பஞ்சபூதத்தில் ஒன்று காற்று இல்லையா? அப்போ நுரையீரல் அப்படிங்கிறது காற்று சம்மந்தப்பட்டது. கல்லீரல் அப்படின்னா விண், ஆகாயம் சம்மந்தப்பட்டது. மண்ணீரல் அப்படிங்கிறது நிலம் சம்மந்தப்பட்டது. சிறுநீரகம் அப்படிங்கிறது நீர் சம்மந்தப்பட்டது. இருதயம் அப்படிங்கிறது நெருப்பு சம்மந்தப்பட்டது. இந்த மாதிரி இந்த ராஜ உறுப்புக்கள் இது எல்லாமே ராஜ உறுப்புக்கள் என்னென்னா நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், இருதயம், சிறுநீரகம், இதெல்லாம் ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராஜ உறுப்புக்களுக்கும் இந்த பஞ்சபூதங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கிறது. காற்று, ஆகாயம், நிலம், நெருப்பு, நீர் அப்படின்னு இருக்குங்க. ஸோ இப்போது இந்த ராஜ உறுப்புக்கள் ஆற்றலை உள் இழுக்க செய்கிறது. இந்த ராஜ உறுப்புக்கள் எல்லாமே இந்த பஞ்சபூதத்தினுடைய ஆற்றலை உள்வாங்குகிறது, உள் இழுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் சித்தர்களெல்லாம் வெட்டார வெளியில் மலைகளிலே குகைகளிலே இயற்கையோடு ஒன்றி வந்து தியானம் செஞ்சாங்க. அப்படி தியானம் செய்யும் பொழுது இந்த பஞ்சபூத சக்தியானது அவர்களுக்கு உள்ளே ஈர்த்து கொள்கிறது. இந்த ராஜ உறுப்புகள் ஈர்த்து கொள்கிறது. அப்படி ஈர்க்கும் பொழுது மனம் தெளிவாகிறது, உறுப்புகள் புத்துணர்ச்சி பெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது நுரையீரலுடைய ஜோடிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோடி உறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருங்குடல். அப்போ நுரையீரல் வந்து நீங்கள் காற்றை சுவாசிக்கும் பொழுது நுரையீரல் பலப்படுகிறது. அந்த பலப்பட்ட நுரையீரலுக்கு ஜோடிகளாக இருப்பது உறுப்புகள் என்னன்னு கேட்டிங்கன்னா பெருங்குடல். அப்போ அந்த பெருங்குடலும் வந்து உங்களுக்கு வந்து தூய்மையாகிறது, ஆரோக்கியமாகிறது. அதே போல தான் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஜோடி உறுப்புகள் இருக்கிறது, இணையான உறுப்புகள் இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் ஜோடி உறுப்பு வந்து பித்தப்பை, மண்ணீரல் ஜோடி உறுப்பு வந்து இரைப்பை, இருதயம் ஜோடி உறுப்பு வந்து சிறு குடல், சிறுநீரக ஜோடி உறுப்பு யூரினரி பிளாட்டர். ராஜ உறுப்புகளின் ஜோடி உறுப்புகள் கழிவுகளை வெளியேற்றும். ராஜ உறுப்புகளுடைய ஜோடி உறுப்புகளாக இயங்குகிட்டு இருக்கிறீங்களா, இந்த உறுப்புக்கள் எல்லாம் ஜோடி ஜோடியாக சொன்ன பார்த்தியா, அந்த உறுப்புக்கள் எல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை, கெட்ட கழிவுகளை வெளியேற்றுகிறது. அதற்கு உதவியாக, மிக பெரும் உதவியாக இருக்குது இந்த ராஜ உறுப்புக்கள். இந்த ராஜ உறுப்புக்கள் சரியாக இயங்க என்ன மிக பெரிய உதவியாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா பஞ்சபூத சக்தி. இந்த பஞ்சபூத சக்தியானது இந்த ராஜ உறுப்புக்கள் ஈர்த்து கொள்கிறது. அப்போ நாம் முதல்ல எடுத்துக்கொள்ள வேண்டிய மருத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா பஞ்சபூத மருத்துவம். இந்த பஞ்சபூத மருத்துவத்தை முதல்ல நாம் மனிதர்களாகிய நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பஞ்சபூத உறுப்புகள் வந்து பஞ்சபூத சக்தி வந்து இந்த ராஜ உறுப்புகளை மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியமாக ஆக்க உதவுகிறது அப்படின்னு சொல்லி இந்த செய்தியில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கல்லீரல் பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கண். உங்களுக்கு கண் வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் வருதுன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்லீரல் வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணீரல் பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய உறுப்பு வாய். வாய் துர்நாற்றம், வாயில் புண்ணு வர்றது, வாயில் ஜலம் ஊறிக்கிட்டே இருக்கிறது, அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா மண்ணீரல் பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நுரையீரல் பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய உறுப்பு மூக்கு. சுவாசம் வாசங்கள், அதை மணமெல்லாம் வந்து நம்மளுக்கு முகரும் பொழுது, அந்த முகர்ந்து பார்க்கும் பொழுது சில மணங்களெல்லாம் தெரியாது அந்த மாதிரி. அப்போது ஹீட்டு, சூடாக காற்று மூக்கில் வர்றது, மூக்கில் கொப்பளம் வர்றது, அலர்ஜி வர்றது, சளி பிடிக்கிறது, மூக்கில் தண்ணியாக ஒழுகிறது, இதை மாதிரி எல்லா பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்னென்னா நுரையீரல் பாதிப்பு இருக்குது. நுரையீரல் சரியில்லைன்னா இந்த மாதிரி மூக்கு வழியான பிரச்சனைகளெல்லாம் வரும். இதுதான் அறிகுறிகள் நம்ம சொல்கிறது, சரிங்களா? இருதயம் பாதிப்பு தெரிவிக்கக்கூடிய உறுப்பு வந்து நாக்கு. நாக்கு மரத்து போகிறது, நாக்கு சுவை இழக்கிறது, நாக்கு மந்தமாக இருக்கிறது, நாக்கு வந்து ஒரு விதமான நிறம், மஞ்சள் நிறம், ஒரு விதமான வெண்மை நிறமாக மாறுறது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா சிறுநீரக அதாவது இதய பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சிறுநீரக பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய உறுப்பு வந்து காதுங்க. காது மந்தமாகிறது, காது அடைப்பு, காது கேட்காம போகிறது, லைட்டாக காது வந்து குடஞ்சிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அது வந்து சிறுநீரகம், கல்லீரல் பாதிப்பு, மண்ணீரல் பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, இதய பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு. இந்த சிறுநீரக பாதிப்பு வந்து இந்த பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் அறுசுவையும் சமநிலையில் இருப்பதால் ராஜ உறுப்புகள் சீராக இயங்கும். பற்றாக்குறையாக இருந்தாலும் இந்த ராஜ உறுப்புகள் நோயை உண்டாக்கும். இந்த ராஜ உறுப்புகளுக்கு வந்து ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லது. மிக அதிகமான ஆரோக்கியம், மிக அதிகமான ஆற்றல் இருந்தாலும் பாதிப்பு கொடுக்கும். ஒரு விதமான சில விஷயங்கள் குறைவாக இருந்தாலும் அது வந்து பாதிப்பை கொடுக்கும். ஸோ சமநிலையாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. சமநிலை அப்படிங்கிறதுனா இப்போ இந்த பஞ்சபூத சக்தியானது சமநிலையாக இருக்கும் பொழுது நம்மளுடைய பூமிக்கு எந்த ஆபத்தும் வராது. ஸோ காற்று அதிகமாக வீசுச்சுன்னா, புயல் அடிச்சதுன்னா நம்ம பூமியானது ஏதாவது ஒரு சீற்றத்தை ஏற்படுத்துகிறது. மழை அதிகமாக கொட்டுச்சுன்னா நீர் அதிகமாக பூமியில் அதிகரிக்கும் பொழுது அது ஒரு சீற்றத்தை ஏற்படுத்துது இல்லையா? ஸோ காற்று இல்லாமல் போனாலும் மனிதர்கள் வாழ இயலாது. காற்று அதிகமாக ஆனாலும் மனிதர்கள் வாழ இயலாது. நீர் அதிகமாக வந்தாலும் உலகம் தாங்காது. நீர் இல்லாமல் குறைவாக இருந்தாலும் மனிதர்கள் வாழ முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு பஞ்சபூத சக்தியானது ஒவ்வொரு ராஜ உறுப்புகளுக்கு மிக உறுதுணையாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோன்னா, பஞ்சபூத சக்தியை ஒவ்வொருவரும் உணர்ந்து அந்த பஞ்சபூத சக்தியை நம்மளுடைய உடலுக்குள் உள்வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா, அதிகப்படியான தியான முறைகளில் தான் நம்ம இதை கையாள முடியும். ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிடமாவது நீங்கள் பஞ்சபூத வசியம், பஞ்சாட்சர மந்திரத்தோடு பஞ்சபூத முத்திரையோடு நீங்கள் பஞ்சபூதத்தை வசியம் செய்வீர்களானால் அந்த பஞ்சபூத சக்தியானது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை பாதுகாக்கும், சீராக ஒரே சீராக வைக்கும். அப்படி இருக்கும் பொழுது எல்லா உறுப்புகளும் ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ளும். அதற்கு அடுத்தபடியாகத்தான் நீங்கள் மருத்துவரை சென்று மருத்துவரை ஆலோசித்து மருத்துவருடைய மருந்துகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல் படி பஞ்சபூத சக்தி, நம்மளை பாதுகாக்கக்கூடியது பஞ்சபூத சக்தி. இரண்டாவது படி மருத்துவர். அந்த மருந்துகளை ஏற்கும் பொழுது பஞ்சபூத சக்தி இயற்கையோடு இணைந்து நீங்கள் மருந்துகளை எடுக்கும் பொழுது உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நோய்களும் குணமாகும். சீக்கிரமாக உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சிக்குகள் தெளிவாகும், அதாவது சுத்தமடையும். சிக்குகள் சுத்தமடைந்து உறுப்புகள் ஆரோக்கியமாகும். உங்களுடைய மனமும் புத்தியும் மிக தெளிவாகும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இது ஆயுளை வளர்க்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. உங்களுடைய ஆயுளுக்கு மிக ஒரு சக்தியையும் மிக ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது. ஸோ இயற்கையாக நம்மளுக்கு படைக்கப்பட்ட இந்த பஞ்சபூத சக்தியை அனைவரும் உள்வாங்கி நம் உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை பாதுகாத்து பத்திரப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.